உன் பையன் எங்கன்னு கேட்டேன்.
நாடகம் சும்மா அந்த டிராமா பண்ற வேலையெல்லாம்.
சும்மா இந்த டிராமா பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத.
பொய் சொல்ற, பொய் சொல்ற, பொய் சொல்ற, பொய் சொல்ற.
நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற. சரி, வைக்கிறது என்ன வந்து சரி.
ஹலோ, என்னம்மா?
என்னங்க, ஃபங்க்ஷன் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் பாப்பா.
ஆ,
ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டீங்களா?
ஆமாம், அது விட்டுட்டீங்களா?
ஏய், எங்கடா இருக்க?
ஆமா, நான் அந்த டவுன்ல இருக்கேம்மா. கட்டு கட்டு கட்டு. அங்கே பாருங்க, பக்கத்தில் வந்தோடனே நீங்கள் வந்துடுங்க. அங்கிட்டு வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்து அப்படியே திரும்பி நின்னுக்கங்க. நீங்கள் போங்க அங்கே. மறுபடியும் மறுபடியும் இங்கே வந்துட்டீங்க, அங்கே நிற்கணும். போயிட்டு தோலை தொட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு, அதுக்கு பிறகு எல்லாரையும் ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு, ஏன் ஆளாளுக்கு முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்கியா, வந்துருவா, எங்கே போயிரு போற, இருங்க இருங்க, ஆக்ஷன்ல வாங்க, ஆக்ஷன்ல வாங்க. எல்லாரையும் பாருங்க, ஒரு தடவை பாருங்க எல்லாரையும், இவரை பாருங்க, அவரை பாருங்க, அவரை பாருங்க. ஏன் ஆளாளுக்கு?
ஏன் ஆளாளுக்கு முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்கிறீங்க?
விழா சிறப்பாகவே இருந்தது. அழைப்புதலில் பேரெல்லாம் போட்டுட்டோம், அதை நேரில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா முதல் நாள் வரைக்கும் எடிட்டிங்கில் ஒரு சிக்கல் பிரச்சனை அது போயிட்டே இருந்தது. அதனால் வந்து நிறைய பேரை பார்க்க முடியலை. இருந்தாலுமே அரங்கம் நிறைந்து நண்பர்கள் பெரியவங்கெல்லாம் வந்திருந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கு என்னென்னா, ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் யாரையாவது போட்டிருக்கலாம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு, மற்றபடி எதுவும் இல்லை. அப்புறம் ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் நம்ம யாரையும் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் விட்டுருவோமோ அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில நேரங்களில் அப்படியே திகச்சு போய் நின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் நடந்துடும். அப்புறம் அந்த படத்தை பற்றி பேசும்போது ஒரு கராத்தே தெரிஞ்ச பொண்ணு வந்து ஏன் எதிர்த்து அடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அதாவது படிப்புங்கிறது வேற, தைரியங்கிறது வேற. படிப்புங்கிறது வேற, ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறது வேற. படித்ததெல்லாம் உடனே ப்ராக்டிக்கல் அவங்க கொண்டு வந்துட முடியாது. இப்போ மதுரையில் இருக்கிற ரவுடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜிம்முக்கும் போயிருக்க மாட்டாங்க, கராத்தையும் கற்றுட்டு இருக்க மாட்டாங்க. ஆளெல்லாம் அந்த சினிமாவில் காட்டுற மாதிரி பாடி பில்டர்லாம் இருக்க மாட்டாங்க, ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க தைரியம் வேறு மாதிரி இருக்கும். தெரியல, ஒரு பொண்ணு வந்து கடைசி நேரத்தில் வந்து அவள் வந்து இனிமேல் உயிர் மட்டும்தான் மிச்சம், மீதி எல்லாம் போயிருச்சு அப்படிங்கிறப்போ அப்போ அப்பாவோட ஒரு எனர்ஜெட்டிக்கான வார்த்தை தான் அவளை தைரியப்படுத்துதுங்கிறதுல அதில் வந்து லாஜிக் மீறல் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. இதுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று இருக்குது. ஒருத்தன் நல்லா படித்தவன், படித்ததை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவன், அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாறாதவன். அவன் ஒரு இடத்துல ஒரு செக்யூரிட்டியை வேலை பார்க்குறான். ஒரு பெரிய நிறுவனம் அது. அங்கே காவலாளியாக அவன் வெளியில் உட்காந்துருக்கான். அப்போ வந்து ஒருத்தர் வர்றாரு, உள்ளே போகிறதுக்கு வர்றாரு. அவர் கையில் ஒரு கொடை இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி கொடை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்போ அவர் அந்த காவலாளி என்ன சொல்கிறாருன்னா, அந்த கொடையை நீங்கள் இங்கே வச்சுட்டு தான் போகணும் அப்படிங்கும்போது அவரும் ஒத்துக்கிட்டு வச்சுட்டு உள்ளே போயிடுறாரு. அடுத்து இன்னொருத்தர் வர்றாரு, அவர் கையில் கொடை இல்லை. இவர் அந்த காவலாளி அவர்கிட்ட கேட்குறாரு, உங்ககிட்ட கொடை இருக்கா அப்படின்னு. கொடை இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ கொடையை நீங்கள் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுட்டு உள்ளே போங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I got all this potential that's deep inside of me. But they hate when you're successful cause they try to be. They sit there being judgmental because you're trying things. And they
அந்த வட்டார வழக்கு அப்படிங்கிறது வந்து சினிமாக்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ அந்தந்த களத்தை பொறுத்து அந்த வட்டார வழக்கு மாறும். இப்போ மதுரைனா அதுக்கு ஒரு ஸ்லாங்கு, சென்னைனா அதுக்கு ஒரு ஸ்லாங்கு. இப்போ மதுரைக்கும் சிவகங்கைக்குமே ஸ்லாங் வித்தியாசப்படும். அதே மாதிரி ராமநாதபுரத்துக்கும் சிவகங்கைக்குமே ஸ்லாங் வித்தியாசப்படும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு தென் மாவட்டம்னு ஒரு காமனாக ஒரு ஸ்லாங் வச்சுக்கிடுவோம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஆனால் அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியல. அது காரணம் வந்து அதற்கான கால அவகாசம், பொருளாதார தேவை, அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து சாத்தியம் இல்லாமல் போயிருச்சு. அதனால இப்போ இந்த படத்தில் நடிக்கிற அந்த முக்கியமான கதாபாத்திரம் ஒரு பொண்ணு வந்து திருவண்ணாமலையிலேருந்து வருது. அந்த பொண்ணுக்கு அம்மாவை நடிக்கிறவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க. அந்த பொண்ணுக்கு மாமாவை நடிக்கிறவர் வந்து மரவமங்கலத்துலேருந்து வர்றாரு. மாமா பொண்ணாக நடிக்கிறது வந்து பெங்களூர்லேருந்து ஷிஃப்ட் ஆகி சென்னையில் இருக்கிறவங்க. அவங்களுடைய தமிழ் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா புதுசாக தமிழை கற்றுக்கிட்டு பேசுகிறவங்க இருக்காங்கல்ல, அது இந்த ரஜினிகாந்த் ஆரம்பத்தில் வந்து பேசினார், அது ஒரு ஸ்டைலாகவே மாறி போச்சு. இந்த வட்டார வழக்கு அப்படிங்கிறது ஒவ்வொரு பகுதிக்கும் ஏன் இந்த வட்டார வழக்கு மாறுபடுது, இந்த ஸ்லாங்குங்கிறத அந்த வார்த்தையோட தன்மை ஏன் வித்தியாசப்படுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணோம்னா அது அந்த பகுதியோட ஒரு கிளைமேட்டு அல்லது வாழ்வியல் முறை, இதை நம்ம சொல்லலாம். இப்போ ராமநாதபுரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வானம் பார்த்த பூமி, பல பஞ்சங்களை சந்தித்த மனிதர்கள், பல போராட்டங்களை சந்தித்த மனிதர்கள். வெயில் அதிகம் அங்கே. நீங்கள் வந்து அங்கே வந்து ரொம்ப சாஃப்டாலாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அந்த போராட்டங்களை பொறுத்து, அவங்களுடைய வாழ்வியலை பொறுத்து அந்த வார்த்தைகள் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப தடித்து தான் வரும், ரொம்ப அழுத்தமாக தான் வரும். சாதாரணமாக பேசும்போதே அவங்க சண்டை போடுற மாதிரியான ஒரு துணி தான் அதில் இருக்கும். ஒரு மாவட்டத்தில் ஒரு ஊரில் எல்லாருமே ஒரே மாதிரி பேசுவாங்கிறதெல்லாம் மாறிடுச்சு இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு இடப்பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த நாகேஸ்வரிங்கிற கேரக்டர் வந்து அந்த பொண்ணுக்கு அம்மாவை நடிக்கிறாங்க. அவங்களுடைய பூர்வீகம் வந்து திண்டுக்கல், அவங்க வாக்கப்பட்டு போன ஊர் வந்து கோயம்புத்தூர். ஆனால் இப்போ அவங்களுடைய பூர்வீக ஸ்லாங் அவங்க கிட்ட கிடையாது, கோயம்புத்தூர் ஸ்லாங் தான் அவங்க பேசுகிறாங்க. அது காரணம் வந்து என்னன்னா, அவங்க அங்கே அந்த களத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிட்டாங்க. அங்கே இருக்கிற அட்மாஸ்பியர், அங்கே இருக்கிற நட்புகள் மூலமாக அவங்களுக்கு ஒரு புது ஸ்லாங் வந்து ஒட்டிக்குது. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. சில பேருக்கு வந்து அந்த வட்டார வழக்கே இருக்காது, ஒரு காமனான தமிழாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆளுகளையும் நம்ம பார்க்குறோம். அதனால வந்து ஒரே ஊரில் ஒரே மாவட்டத்தில் எல்லாரும் ஒரே ஸ்லாங் பேச வேண்டிய அவசியமும் இல்லை, அப்படியும் இங்கே இல்லை. அதுக்கான காரணம் வந்து இடப்பெயர்ச்சிகள் வந்து அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த கேரக்டர், அம்மா கேரக்டர் கூட சொல்லணும்.
Saravana Ponnazhagu எங்க அப்படிங்கிறத வந்து சரவணா பொன்னழகு எங்க அப்படின்னு
Do the right thing, so get a good job, don't slack off. Wake up every morning, make a good impression on your boss.
right.
Don't do anything that I wouldn't do. And when you're making money, make sure you don't spend it too soon. <laughs> Fuck that, I'll do what I wanna do. I got a different path from everyone, and that includes you. Who are you to tell me how to live life? In these times, it feels like nobody's right, yeah. So I'ma figure out what else we succeed and then invest all of my time into that and proceed.
பொண்டாட்டி இந்த ஹரிணியை வர சொல்லுங்க.
I need whatever the hell could make me happy, and I don't think you have a clue what could that be. They tell me that I'm never gonna make it. They want me to do something that can make sense.
பொண்டாட்டி இந்த ஹரிணியை வர சொல்லுங்க.
They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that can make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. I think this life could be special if I get rid of the devils. They think that I am a rebel. I think they want me to settle. There's nobody on my level. They think that work is too stressful. I think that work is essential. The grind is all in your mental. And I don't think you understand what I'll go through just to be in control of my life soon. All the negativity, man, I'm immune. I don't really need a mask with all I've been through. I've been making changes for the ages. 5, 10-year plans are contagious. I attack that shit, I'm tenacious. And if you ain't, get the fuck out of my way then. Got one life, I won't regret it. I will fight until I get it. I'll look back one day from heaven and say, damn, I learned some lessons. And say, damn, I have no questions. I had fun in every second, and the journey was a blessing, yeah. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing. They tell me that I'm never gonna make it. They want me to do something that could make sense. They hate when I keep dreaming I'll be famous. But I don't give a fuck, I'ma keep chasing.